கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் யாத்திராகமம் இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தைந்து. இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்து முறையிடும் சத்தம் தேவசந்நிதியில் எட்டினது. தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். பிரியமானவர்களே, வேதத்தில் பார்க்கின்றோம், யாத்திராகமம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் மக்களை எகிப்து ராஜா அடிமையாக நடத்தினான் என்பதாக. இஸ்ரவேலர்களை விடுவிக்க ஒருவரும் இல்லை. அவர்களுடைய கூக்குரல் மிகவும் அதிகமாயிருந்தது. அவர்கள் அடிமைத்தனத்தினால் தவித்து மிகவும் சத்தமிட்டார்கள். அந்த சத்தம் தேவனை எட்டியது. அவர்களுடைய மகா கூக்குரல் தேவனை எட்டியபடியால் தேவன் அவர்களை நினைத்தருளினார். அவர்களை எகிப்து ராஜாவிடமிருந்து விடுதலையாக வேண்டும் என்று தேவன் மோசேயை அனுப்பினார். மோசேயை கொண்டு அந்த எகிப்தில் தவித்த இஸ்ரவேலர்களை மீட்க கர்த்தர் முடிவு பண்ணினார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் அந்த இஸ்ரவேலர்களைப் போல ஒரு சில கஷ்டத்தில் சத்தமிட்டு கொண்டிருக்கலாம். எதிர்பாராத விதமாக கடனில் சிக்கிக் கொண்டேன், திடீர் மருத்துவ செலவுகளால் சிக்கிக் கொண்டேன், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளால் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் இல்லாததினால் எல்லோரும் பரிகாசம் பண்ணுகிறார்கள். இப்படி ஏதாவது ஒரு குறையோ தேவையோ எதுவாயினும் அதனால் நீங்கள் மனகசந்து தினமும் தேவனிடம் கண்ணீரை சிந்திக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் எப்படி மோசேயை கொண்டு என் ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களை விடுவித்தேனோ அதேபோல உனக்கும் ஒரு வழியை உண்டாக்குவேன். தேவன் உங்களை நினைத்திருக்கிறார். உங்களுடைய அழுகையின் கூக்குரல் தேவனுக்கு கேட்கிறது. விசுவாசத்தோடு இருங்கள். உங்களுக்கு தப்பிக்கொள்வதற்கு ஒரு போக்கை ஆயுத்தம் பண்ணிக் கொண்டிருக்கிறார். உங்கள் நிந்தனைகளில் இருந்து உங்களை விடுதலையாக்குவார். நீங்கள் எதிர்கொண்டிருக்கிற பரிகாசத்தில் இருந்து உங்களை விடுதலையாக்குவார். நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற அவமானங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். நீங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற வியாதியில் இருந்து, கடனில் இருந்து உங்களை விடுதலையாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் நீர் எப்படி இஸ்ரவேலர்களை நினைத்தருளினரோ அதே போல எங்களையும் நினைத்தருளும். எங்கள் வேதனையை நீக்கிப் போடுவீராக, நிந்தைகளை எடுத்து போடுவீராக. எங்கள் அழுகையின் கூக்குரலை கேட்டு எங்களுக்கு உதவி செய்வீர், வழியை உண்டாக்குவீர் என்று விசுவாசிக்கிறோம். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.